இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது அந்த லூக்கானா இன்டர்நேஷ்னல் பில்டிங். அந்த பில்டிங் பக்கத்தில் தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். இது அல்ஃபோன்சா நகர் பாலம், அதாவது சென்ட் ஜான்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலினுடைய பின்பகுதியில் AVM கால்வாய்க்கு பக்கத்தில் தான் இந்த நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். இப்போ இந்த பாலம் வழியாக போகும். இங்கே என்னென்ன மாற்றங்கள் இந்த ஆண்டில் நடந்திருக்கு அப்படின்னு உள்ள காட்சியை பதிவு பண்ணுவதற்காக தான் நம்ம வந்திருக்கோம். ஏதோ ஒரு சிறுமம் வச்சுருக்காங்க. பிற்காலத்தில் இதில் கூட ஒரு குருசடி வரலாம். இது இப்போ AVM கால்வாயினுடைய அந்த தண்ணீர் அந்த அமைப்பு தான் பார்த்துட்டு இருக்குங்க. ஒரு தென்னை மரம் விழுந்து அப்படியே செயற்கை பாலம் மாதிரியே இருக்குது. யாரும் நடக்கிற மாதிரி தெரியலை. அந்த ஜான்ஸ் ஸ்கூலினுடைய பின்பகுதியில் இந்த Thoothoor ஊராட்சி சார்பாக 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் இந்த இடங்களையெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்காங்க. சுத்தம் பண்ணது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு காரியத்தை செஞ்சுருக்காங்க. அந்த காரியத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னா, மரக்கன்றுகளை நட்டிருக்காங்க. அதாவது நிழல் மரங்கள், பழ மரங்கள் போன்ற மரக்கன்றுகளை நட்டிருக்காங்க. நட்டதோடு மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வராங்க. அந்த காட்சியை தான் இந்த பச்சை நெற்று போட்டு மறைச்சிருக்காங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு பசுமையான இடம். ஏன்னா வலது பக்கம் AVM கால்வாயும் இடது பக்கம் சென்ட் ஜான்ஸ் பில்டிங்கும் தான் இருக்குது. பார்ப்பதுக்கே ரொம்ப பசுமையாக இருக்குது, நிழலாக இருக்குது. இந்த பகுதியில் பெரும்பாலும் ஆட்கள் வந்து போக மாட்டாங்க. புளி மரங்களும் நிற்கிறது, புளிதான் இல்லை, வேப்ப மரங்கள். இதுவரையிலும் நீங்கள் இந்த காட்சிகளை பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பகுதியிலெல்லாம் வந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால தான் Thoothoor Today சார்பாக நம்ம இந்த இடத்த காட்சி கொடுத்தோம். நிறைய மரங்கள் புதுசாக மரக்கன்றுகள் நட்டிருக்காங்க. இந்த மரங்கள் கூட இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மரங்கள் கூட, பெருசாக நிற்கக்கூடிய மரங்கள் கூட இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய கீழில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக இதே மாதிரி சின்ன சின்ன மரக்கன்றுகளாக நட்டு வளர்க்கப்பட்டது தான் இந்த இதெல்லாம். அது இப்போ ரொம்ப பசுமையாக காட்சி அளிக்குது.
இந்த மரங்கள் கூட அவங்க பல ஆண்டுகளுக்கு முன்னே சின்ன மரக்கன்றுகளை நட்டு தண்ணி ஊற்றி வளர்த்துனது தான். இப்போ இது ஒரு பசுஞ்சோலையாகவே காட்சி அளிக்கிறது. ரொம்பவே அழகாக இருக்குது இந்த இடமெல்லாம். பெரும்பாலும் நம்ம ஊர் மக்களுக்கு அதிகமான ஆக்சிஜனை இந்த மரங்கள் கொடுத்துட்டு இருக்கு. அதிகமாக நாவல் மரங்களை தான் நட்டிருக்காங்க. ஒரு காலத்தில் தென்னந்தோப்புகளாக இருந்த பகுதிகள் வந்து இப்போ நாவல் மரங்களாக நிறைஞ்சிருக்கு. உயிர் சுவாசம் அதிகமாக இங்கே இருந்து உருவாக்கப்படுது. இந்த காட்சிகள் அதிகமாக நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. இது வந்து அரசு மருத்துவமனையுடைய கட்டிடம். அந்த கட்டிடத்தினுடைய பின்பகுதியில் தான் இப்போ இந்த மரங்களெல்லாம் நின்று பெரிய மரங்கள் வளர்ந்துருக்கு எல்லாமே. இது நம்ம ஊரினுடைய பெரம்போக்கு இடம். தென்னை மரங்களெல்லாம் முன்னாடி இந்த தென்னை மரங்கள்லேருந்து தான் ஊரில் தேங்காய் வெட்டுவாங்க. இப்போ தேங்காய் வெட்டு கூலி அதிகமாக இருக்கிறதுனால தேங்காய் வெட்டுறதும் இல்லை, அது அப்படியே விட்டுருக்காங்க. சீலாந்தி மரங்கள் கூட நட்டிருக்காங்க. இந்த பூவரசன்னு சொல்லுவாங்க இந்த மரங்களை. முன்னாடி நம்ம ஊர்களில் கடற்கரையில் வீடுகளில் அதிகமாக நம்ம காண கிடைச்ச ஒரு மரம் தான் இந்த பூவரசன் சொல்லக்கூடிய இந்த சீலாந்தி மரங்கள். இப்போ அது காண கிடைக்கல. ஆனாலும் thoothoor ஊராட்சி சார்பாக அதிகமாக இந்த சீலாந்தி மரங்களும் நட்டிருக்காங்க. எல்லாம் இன்னும் 2-3 ஆண்டுகள் ஆகும்போது இன்னும் இந்த இடம் வந்து ரொம்ப பசுமையாக மாறும். அதிகமான ஆக்சிஜனும் நமக்கு கிடைக்கும். பரவாயில்லை, கிடைக்கக்கூடிய இடங்கள்ல மரம் நட்டு வளர்த்துறாங்க. இந்த thoothoor ஊராட்சியில் உள்ள 100 நாள் வேலை வாய்ப்பத்தினுடைய கீழே செயல்படக்கூடிய அந்த அம்மாக்கள் இன்னும் இப்போ தான் தொடங்கியிருக்காங்க அந்த வேலைகள். இன்னும் இந்த மரங்கள் நடுவதற்காக பல இடங்களிலிருந்து வாங்கி வச்சுருக்காங்க. மாமரங்கள் நட்டிருக்காங்க. இதெல்லாம் சீலாந்தி மரங்கள். இன்னும் இந்த இடைப்பட்ட இடங்கள்ல எல்லாம் நடுவாங்க. ரொம்பவே பசுமையாக தான் இருக்குது இந்த மரங்கள் எல்லாம். நடட்டும், எல்லா இடங்களும் பசுமையாகட்டும்.
பசுமை தூத்தூரினுடைய ஒரு அமைப்பாக, ஒரு முன்னெடுப்பாக நம்ம பார்க்குறோம். மொத்தமாக பெரிய மரம் இது, பதாம், இந்தியன் பதாம்னு சொல்லுவாங்க. இந்த பெரிய மரமும் ஆற்றங்கரையில் வளர்ந்து நிற்குது. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கீங்க. பசுமை thoothoor.